Hello friends, welcome to women's world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு எனக்கு பீரியட்ஸோட ஃப்ளோ வந்து குறைவாக இருக்குது, 2 நாட்கள் மட்டுமே படுது அல்லது வந்து ரொம்ப குறைவாக ஸ்பாட்டிங்ஸ் மாதிரி தான் வந்து ஏற்படுது, ஆனால் வந்து எனக்கு வந்து Regular periods தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது 4 months தான் ஆகுது மேரேஜ் ஆகி, ஆனால் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறோம், ஆனால் வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்து டிலே ஆகி ஆகி எனக்கு வந்து பீரியட் ஆகுது. ப்ரெக்னென்ட்டுன்னு நினச்சி டெஸ்ட் பண்ணி பார்த்தா டெஸ்ட்டில் வந்து நெகட்டிவ்னு வரும், 1 வீக் கழிச்சு தான் எனக்கு வந்து பீரியட் ஆகுது, டிலேடு பீரியடாக ஆகுது, மேரேஜுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது, இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் தான். அதாவது புது அட்மாஸ்பியர், புதுசாக வந்து ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போகிறனால உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸோடைய தாக்கம் தான் வந்து டிலேடு பீரியடாக ஏற்படுத்தும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெச்பி லெவல் மிக குறைவாக இருக்குது அப்படிங்கிறது காரணம் தான். மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி 1 month தான் ஆகுது அப்படின்னா நீங்கள் அப்போ இருந்தே வந்து ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், நட்ஸ் எல்லாமே எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி ஃபோலிக் கண்டென்ட் நிறைந்த உணவுகள் எடுக்காத காரணம் அல்லது ஹெல்த்தியான உணவுகள் எடுத்துக்கல அப்படிங்கும் போது நீங்கள் மேரேஜுக்கு அப்புறமாவது நீங்கள் வந்து ஹெல்த்தியான உணவு எடுத்துக்கணும். ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுற உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கணும். ஹெச்பியோட லெவலும் இன்க்ரீஸ் ஆகும், பீரியட்ஸோட ஃப்ளோவும் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகிட்டே வரும். ஸ்ட்ரெஸ்ஸோட வெளிப்பாடு தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பீரியட்ஸோட ஃப்ளோ வந்து குறைவாக இருக்குது அல்லது பீரியட்ஸ் வந்து டிலேடு பீரியடாக ஆகுது. Pregnancy டெஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நெகட்டிவ்னு கிடைக்கிது, அதில் வந்து 1 வீக் கழிச்சு எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரியான ட்ரிங்க்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 1 or 2 மந்த்ஸ்லேயே வந்து கண்டிப்பாக ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு pregnancy கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். வாங்க அது என்ன ரெமெடிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட் வந்து சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா ஒன்று முழுசாக போட்டுக்கோங்க, பெரிய சைஸாக இருந்ததுன்னா பாதி வெட்டி போட்டுக்கோங்க. ஒரு கேரட்டை கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 5 பாதாம் பருப்பு, 3 டேட்ஸு. பேரிச்சம்பழமும் பாதாம் பருப்பும் வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் பேரிச்சம்பழத்தில் வந்து விதை இருந்தால் அதை அகற்றிக்கோங்க. பாதாமுடைய தோலை மட்டும் நீக்கிட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி அல்லது 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஸ்ட்ரெயின் அவுட் பண்ணாமல் குடிக்கணும். ஸ்மூதி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து குடிச்சிட்டு வரணும். இதை வந்து டெய்லி வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து கண்டிப்பாக 1 மந்த்துக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இதனால் வந்து உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் எல்லாம் ஆகாது. பால் சேர்க்காம மட்டும் இதை வந்து குடிச்சிட்டு வாங்க. தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்னஸ்க்கு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து தேன் மட்டும் கலந்துக்கலாம். இதுக்கு வந்து தேவையே படாது தான். ஸோ உங்களுக்கு கேரட், பீட்ரூட்டில் இருக்கிற டேட்ஸ் இந்த மூணுலேயுமே இருக்கக்கூடிய ஸ்வீட்னஸே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இதை வந்து குடிச்சிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி குடிச்சிட்டு வர்றது மூலயமா உங்களுக்கு வந்து ஹெச்பி லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். அனிமிக்காக இருக்கீங்க அப்படின்னா ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும்போது கிளிக் ஆகிறது கஷ்டம்தான். ஸோ அதனால் வந்துட்டு ஸோ இது வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்க வந்து இதை வந்து 1 மந்த்துக்கு கண்டிப்பாக குடிச்சிட்டு வாங்க. இந்த பீரியட்லேருந்து நெக்ஸ்ட் பீரியட் வரைக்கும் குடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான சான்சஸ் வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளட்டோடைய ஃப்ளோவை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது ரொம்ப ஹெவி ஃப்ளோவாகலாம் போகாது, நார்மல் ஃப்ளோவாக வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கர்ப்பப்பையை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்துட்டு ரெடியூஸ் ஆகிறதுக்கு இந்த ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷனுக்கு வந்து சீராக ஆக்சிஜன் சப்ளை வந்து கொண்டு செல்லும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து இந்த ட்ரிங்கை நீங்கள் எடுத்துக்கிறது மூலயமா உங்களுக்கு கண்டிப்பாக பீரியட்ஸோடைய ஃப்ளோவும் இன்க்ரீஸ் ஆகும், ஹெச்பி லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். இதனால் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் ப்ரெக்னென்சிஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். 1 மந்த்துக்கு நீங்கள் ரெகுலராக இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். ஜூஸ் மாதிரி குடிச்சிங்கன்னா நல்லது. ஜூஸ் மாதிரி குடிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் சாலட் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ pregnancy பாசிபிலிட்டிஸ் கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.